ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இப்போ வந்து புதுசாக வந்து சிலபஸ் வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்க போகிறோம் அப்படின்றத வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது சயின்ஸுக்கு வந்து 5 மார்க்கு, ஜியாகிரபிக்கு வந்து 5 questions, and history and Indian national movement 10 questions, Indian பாலிட்டிக்கு 15 அந்த சொல்லிட்டு பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இப்போ சயின்ஸும் ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 5 கொஸ்டின் வந்ததால் ஸோ எல்லாரோட இது என்ன ஆயிடுச்சுன்னா, சயின்ஸ் படிக்கலாமா வேணாவா அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 and 9, unit 8 and 9 add பண்ணதுக்கப்புறமே சயின்ஸோட அந்த போர்ஷன் வந்து குறைச்சிட்டாங்க. அப்போ அதுக்கப்புறமே சயின்ஸ் படிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. இன்னும் இப்போ 5 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ சயின்ஸை வந்து ஆப்ஷனில் வச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஏன்னா 5 கொஸ்டின்ஸுக்கு நம்ம அவ்வளோ பெரிய சிலபஸ் எதுக்கு படிக்கணும்? ஏன்னா கரெக்டு தான், தப்பு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் கேட்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா current affairs, ஸோ நடப்பு நிகழ்வுகள்னு ஒன்று கொடுத்துட்டான். அப்போ அதில் ஒரு கொஸ்டின் வச்சுங்களேன், சயின்ஸ் சம்மந்தமான நடப்பு நிகழ்வுகள் ஒன்று வருது. ஓகேங்களா? ஒன்று நோபல் பரிசு கேட்கலாம், இயற்பியலுக்கான நோபல் பரிசு, வேதியியலுக்கான நோபல் பரிசு, உயிரியலுக்கான நோபல் பரிசு. ஸோ இது இப்படி கேட்டாங்கன்னா ஒரு கொஸ்டின் current affairs இல் போயிடுச்சு. அப்போ மீதி 4 கொஸ்டின் தான். அந்த 4 கொஸ்டினுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபிசிக்ஸில் ஒரு 10 டாபிக், கெமிஸ்ட்ரியில் பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. ஸோ கெமிஸ்ட்ரியில் ஒரு 8 டாபிக், பயாலஜிலையும் ஒரு 8 10 டாபிக் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும் 4 கொஸ்டினுக்கு. அதனால் கொஞ்சம் சுரக்க வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டு தான். நம்ம ஏன் வந்து நம்ம இதுக்காக இவ்வளோ போராடி கிடக்கணும்? ஸோ அந்த 4 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ தோராயமாக போட்டால் கூட அதில் 1 ரைட் ஆகிடும், மீதி நம்ம 3 கொஸ்டின் நம்ம வேறு எதனா சப்ஜெக்ட் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேரோட மனநிலை வந்து என்ன இருக்குன்னா, நிறைய பேரோட மன கரெக்ட் மேஜராக வந்து பார்த்தா இந்த யோசனை தான் வந்திருக்கும். நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஸோ நம்ம ஆப்ஷனில் வச்சுட்டு அந்த 4 கொஸ்டின்ஸில் நம்ம எப்படின்னா வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் தான் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன பண்ணாங்க, இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ current affairs இல் இருந்தது அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மற்றும் current affairs சேர்த்து இதில் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸாவது அதில் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஸோ 1 or 2 questions கேட்டாங்க அப்படின்னா அப்போ 3 கொஸ்டின்ஸ் தான் சப்ஜெக்ட்டுக்குள்ளே வந்து போகும். ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்தாகணும். ஓகேங்களா? அப்போது இதை விட்டுலாமா வேணாவா அப்படின்றது நிறைய பேரோட ஒரு சந்தேகமாக வந்து இருக்கும். ஸோ என்னோட கருத்தை நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, நம்மளுக்கு பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மார்க்கும் முக்கியங்க. ஓகேங்களா? ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமோ, ஒரு அரசியல்வாதிக்கு எப்படி ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமோ அதே போல் ஒரு ஆஸ்பிரன்ஸுக்கு ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். ஏன்னா ஒரே ஒரு மார்க், அரை மார்க், ஒரு மார்க்லாம் தன்னோட லைஃப்பை சாதிக்க முடியாமல் திருப்பி வந்துட்டு அடுத்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு போனவங்களும் நான் வந்து பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மார்க் அப்படின்றது ஸோ எல்லாத்தையுமே தலைகீழாக மாற்றிடும். ஒருத்தர் வந்து உள்ளே போவார், ஒருத்தர் வந்து வெளியே வருவார் அந்த ஒரு மார்க்கில். ஓகேங்களா? அதனால எந்த சப்ஜெக்டையுமோ எந்த மார்க்கையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, சாதாரணமாக வந்து எடுத்துடக்கூடாது, சாதாரணமாக விட்டுறக்கூடாது. ஓகேங்களா? சரி சார், அப்போ எப்படி சார் பண்ணலாம்? நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஓகே நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய சிலபஸ் நாங்கள் எப்படி சார் படிக்கிறது? நீங்களே சொல்லுங்கள் சார், உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசாட்சி உங்களை வந்து கேட்கும், எனக்கு தெரியும் நல்லாவே. ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்ஸை வந்து விட்டுடலாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்தவரை நீங்கள் டச் பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்ஸ் மேஜராக இருக்கவங்க பிரச்சனை இல்லை, அவங்க வந்து ஆல்ரெடி டிகிரி படிச்சிருப்பாங்க, இல்லை சில பேர் பிஜி முடிச்சிருப்பாங்க, சில பேர் பிஹெச்டி கூட முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படின்னா ஃபிசிக்ஸ்லேருந்து அந்த ஒரு மார்க் வந்து எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற மேஜர்காரங்க என்ன பண்ணுங்க, ஃபிசிக்ஸை வந்து தொடாதீங்க. ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிப்புகள், ஓகேங்களா? ஸோ கண்டுபிடிப்புகள் அது சும்மா அப்படி ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் யூனிட்ஸ், ஓகேங்களா? சில அலகுகள் இருக்கு இல்லையா, அந்த அலகுகள் அது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த சவுண்ட் மற்றும் ஒலி, ஓகேங்களா? லைட் அண்ட் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதில் சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? அது அப்படி இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒலியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழியாடி குவியாடி, குழியாடி குவியாடி அதனோட பயன்கள், அதனோட யூசஸ். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க. இதில் தவிர நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் படிக்க தேவையில்ல. ஸோ படிக்கணும்னா இல்லை நீங்கள் அப்படின்னா என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஆப்ஷன் கூட விட்டுடலாம். ஃபிசிக்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், டச் பண்ணால் கூட விட்டுடலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த டாபிக்லாம் நீங்கள் அப்படி லைட்டாக தொட்டிங்கன்னா கூட அதுலேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அடுத்து கெமிஸ்ட்ரி என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெமிஸ்ட்ரி பொறுத்தவரைக்கும் தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்துருங்க. அப்போ ஷுவராக தெரியும் அப்படின்றதுனால நம்ம முதல்ல இந்த டாபிக் வந்து கவர் பண்ணிடலாம். அப்போ 4 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு ஷுவராக தெரிஞ்சு போச்சு. ஒன்று தனிமங்கள் சேர்மங்கள்ல இருந்து வந்துடணும், அப்படின்னா அமிலங்கள் காரங்கள் உப்புக்கள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடணும். ஓகேங்களா? அப்போ ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு ஷுவராக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு டைம் இருக்கு சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இதே நீங்கள் படிச்சிடலாம். உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இதுவும் வந்து கேள்விகள் கேட்கக்கூடிய டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கெமிஸ்ட்ரி ஃபுல்லாகவே படிக்கலாம். கெமிஸ்ட்ரி ரொம்ப கம்மி தான் கொடுத்துருக்காங்க டாபிக்ஸ். ஓகேங்களா? ஸோ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உலோகியல் மற்றும் உணவில் கலப்பிடம், மெட்டலர்ஜி மற்றும் ஃபுட் அடல்ட்ரேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஸோ உலோகியல் பார்த்தீங்கன்னா 10th புக்கில் ஒரு 2 பக்கம் தான் இருக்கும் 10th science புக்கில். உணவில் கலப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து அதிகம் ஷார்ட்டாக வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் இதில் படிக்க வேண்டியது என்னன்னா தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள். இது நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே வந்து நீங்கள் படிச்சிருங்க. கண்டிப்பாக ஒரு மார்க் ஷார்ட் நம்ம வந்து ஷுவராக வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்து உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இந்த 2 டாபிக் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் நம்ம ஷுவர் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம 4ல் 1 எடுத்துட்டோம். 1 current affairs இல் போயிட போகுது, அதனால தான் நான் 4ன்னு சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க, பயாலஜியை பொறுத்தவரையிலும் பயாலஜிலையும் பாருங்க, உயிரியல் முக்கிய கோட்பாடுகள் 1, உயிரினங்கள் வகைப்பாடு 2, பரிணாமம் 3, மரபியல் 4, உடலியல் 5, ஊட்டச்சத்து 6, உடல்நலம் மற்றும் சுகாதாரம் 7, மனித நோய்கள் 8, சுற்றுப்புற சூழல் 9. ஓகேங்களா? அப்போ இதுலேயும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 9 டாபிக் கொடுத்துருக்காங்க, நான் இது சேர்க்கலை. ஓகேங்களா? அப்போ பயாலஜிலையும் ஒரு 9 டாபிக் இருக்குது, அதுலேயும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்கன்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? ஸோ 1 அல்லது 2 கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம், 1 அல்லது 2 கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ இதை பொறுத்தவரையிலும் நீங்கள் எந்த பாடத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ ஹெல்த் அண்ட் ஹைஜீன் மற்றும் ஹியூமன் டிசீஸ். இங்கே பாருங்க, நியூட்ரிஷன் அதாவது ஊட்டச்சத்து, ஹெல்த் அண்ட் ஹைஜீன் உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். இந்த நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்முங்க. ஓகேங்களா? அப்போ தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள். ஓகேங்களா? ஸோ இதே ஒரு மார்க் கன்ஃபார்ம் ஆயிடுது. உடல்நலம் மற்றும் சுகாதாரம் இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து மனித நோய்கள், ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன். ஓகேங்களா? அதாவது இந்த விட்டமின் ஏ, விட்டமின் குறைபாட்டு நோய்கள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தோம்னா, மனிதனோட நோய்கள், ஸோ வைரஸ் நோய்கள், பாக்டீரியா நோய்கள், புரோட்டோசோவால் ஏற்படக்கூடிய நோய்கள், இந்த மாதிரி வந்து ஏதாவது நம்ம ஹியூமனுக்கு வந்து டிசீஸ் இருக்கும், அந்த டிசீஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு மார்க் கன்ஃபார்முங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் இதுல வந்து சுற்றுப்புற சூழல். ஓகேங்களா? என்வால்மெண்ட் சயின்ஸ். ஸோ என்வால்மெண்ட் சயின்ஸை பொறுத்தவரையும் இதுவும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ என்வால்மெண்ட் சயின்ஸை பொறுத்தவரையும் நீங்கள் அந்த அமிலமழை. ஓகேங்களா? ஸோ அமிலமழை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், திருப்பி திருப்பி தான் கேட்டுட்டு இருக்காங்க. பசுமை இல்ல வாயுக்கள் அது கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த சிப்கோ இயக்கம். ஓகேங்களா? சிப்கோ இயக்கம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதில் கட்டி தழுவுதல்னா என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திருப்பி திருப்பி கேட்டுட்டா இருப்பாங்க. அப்புறம் எந்தெந்த திட்டங்கள் எந்தெந்த திட்டம் ஆரம்பிச்சாங்க, அப்புறம் ஓசோன் தினம், இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் தான் வந்து அதில் ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருப்பாங்க. அப்போ சுற்றுப்புற சூழலை பொறுத்தவரையிலும் அதுவும் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 பேஜில் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், அதையும் படிச்சு முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? அப்போ ஷுவராக வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், சயின்ஸில் வந்து ஒரு 3 கொஸ்டின்ஸ் நம்மளால வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பேர்டன் இல்லாமல், ஏன்னா நம்ம ஃபிசிக்ஸ் வந்து கட் பண்ணிடுறோம், ஃபிசிக்ஸ்லையும் செலக்டடாக சில டாபிக்ஸ் மட்டும் பார்க்குறோம். ஓகேங்களா? அது நம்ம படிக்க போகிறதுல செலக்டடாக பார்க்குறோம், கண்டுபிடிப்புகள் அது மாதிரி சில டாபிக்ஸ் வந்து பார்த்துட போகிறோம். ஸோ அது அப்படியே வந்தால் நம்மளுக்கு ஒரு மார்க் லக்கு தான். ஓகேங்களா? அதுல இருந்து வராமல் போயிட்டா நம்ம விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜியில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுல வந்து கண்டிப்பாக 3 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வந்து மாட்டிடும். ஓகேங்களா? ஸோ 3 கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மாட்டலாம். சப்போஸ் ஃபிசிக்ஸில் 2 கொஸ்டின் கேட்டு இதில் 2 கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்டாங்கனாலும் நம்மளுக்கு 2 கொஸ்டின் மாட்டிடும். அப்படி இல்லை ஃபிசிக்ஸில் அந்த ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வந்து மாட்டிடும். ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து 4 கொஸ்டின் வந்து 4 கொஸ்டின்ல 3 மார்க் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து சயின்ஸை வந்து விட்டுடலாம் அப்படின்னா, ஸோ இந்த 3 மார்க்ல நீங்கள் என்ன பண்ண முடியும், கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 or 6,000 நம்ம மெம்பர்ஸை நீங்கள் என்ன பண்ண முடியுங்க, ஓவரால் கிராஸ் பண்ணி, இல்லைனா 7,000 மெம்பர்ஸ் கூட நீங்கள் ஓவரால் கிராஸ் பண்ணி இது பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் மாறினதுக்கப்புறம் கண்டிப்பாக கட் ஆஃப் ஏறும் அப்படின்றது நமக்கு தெரியும். 180 அபோவ் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம் கைஸ். அதனால எந்த சப்ஜெக்ட்டுமே ஒமிட் பண்ணாதீங்க, எந்த சப்ஜெக்ட்டுமே வேணான்னு முடிவு பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் படிக்கக்கூடிய விஷயம் வேற ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா? அதனால கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க, படிச்சிடுங்க. ஓகேங்களா? அதனால் சயின்ஸை வந்து விட்டுலாம் அப்படின்ற மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு, என்னோட கருத்துங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி டச் பண்ணுறதுனால நான் சொல்லக்கூடிய டாபிக்கள் டச் பண்ணிட்டுங்க. இதுக்கான notes நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஸ்டின்ஸாக போட போகிறோம். அதுலேயும் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். நீங்கள் அந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கூட சயின்ஸ் நீங்கள் மற்றது எதுவும் படிக்க தேவையில்லைங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட கருத்து கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அந்த 3 மார்க்ஸ் அப்படின்றது உங்களோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால சயின்ஸை வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம், ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் அப்படின்றத சயின்ஸை வந்து நீங்கள் சும்மா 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 அப்படியே நீங்கள் சாப்பாட்டுக்கு எப்படி நம்ம வந்து சைட் டிஷ் தொட்டுப்போம், அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்பப்போ அப்பப்போ நீங்கள் அதை டச் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது மிகப்பெரிய யூஸாக வந்து இருக்கும், மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக வந்து இப்போ சயின்ஸ் படிக்கலாமா வேணாமா அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் ஆயிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு மாறுதல் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் நல்லா படிங்க. சயின்ஸை நம்ம வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சயின்ஸை வந்து notes உம் கொடுத்துட்டு உங்களுக்கு டெஸ்ட் வச்சு கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதில் 3 மார்க்ஸ் கண்டிப்பாக நம்ம எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்துக்குவோம். Okay, thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? தனி டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் 5 மணிக்கு நம்ம வந்து தமிழ் டெஸ்ட் போயிட்டு இருக்கு, சிலபஸ் வைஸாக விட்டு போயிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம திருக்குறள் அதிகாரங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு மார்னிங் 2 அதிகாரங்கள் பார்க்க போகிறோம், அறன் வலியுறுத்தல் மற்றும் ஈகை. ஓகேங்களா? சரிங்க, இன்னைக்கு ஈவினிங் அது நீங்கள் படிச்சுட்டு ரெடியா இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th geography போயிட்டு இருக்கு. ஸோ 10th ஜியாகிரபியில் நம்ம 3 யூனிட் முடிச்சிட்டோம். இன்னைக்கு ஈவினிங் நான் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 4வது யூனிட் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதையும் படிச்சுட்டு வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.